ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. என்னுடைய பழைய பேர் வந்து பிலிப்பு. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னோடய பேர் முகமது ரயான். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு 2 வருஷம் ஆகுது. எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னா, இப்போது எப்படி சொல்கிறது, எங்கள் அம்மாவுக்கே ஒரு அடிபட்டுச்சு அப்படின்னா டக்குன்னு என்ன என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஐயோ இயேசுவே காப்பாற்று அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே பைபிள்லேயும் அதே தான். இயேசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மதிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடவுளாகவும் வழிபட்டுட்டு இருக்கோம். ஆனால் இயேசுவோட பிதாவுக்கு அந்த அளவுக்கு மதிப்போ மரியாதையோ, மதிப்பு இருக்குது, மரியாதையும் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து அவரை பற்றியான வழிபாடோ எந்த விதமான இதுவும் இல்லாதனால, அந்த கேள்விக்குள்ளாதனால நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். அந்த மூலியமாக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். நான் இன்னைக்கு பேச போகிற தலைப்பு என்னென்னா, கடவுளுக்கு ஏன் உருவம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற தலைப்பில் பேசுகிறேன். ஃபஸ்ட்டு கடவுள்னா யார், அதுக்கப்புறம் நமக்கு உருவம்னா என்ன, அதுக்கப்புறம் ஏன் கடவுளுக்கு உருவம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். கடவுள்னா ஃபஸ்ட்டு யாருன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சதான். அவருக்கு கடவுள் தான் எல்லாத்தையும் படைச்சவர், எல்லாமே அவருக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் இருப்பார். டைம் பிளேஸ் அதுக்கு எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டவர். அந்த மாதிரி ஒரு பெருசாக இருக்கிறவரை நம்ம எப்படி வந்து ஒரு ஒரு சின்ன உருவத்துக்குள்ளே அடக்க முடியும்? அவர் தான் வந்து ஒரு கடவுள். இந்த எல்லாத்தையும் இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே இருந்ததுன்னா அவர் ஒரு கடவுள். அடுத்தது உருவம்னா என்ன அப்படின்னா, உருவத்துக்கு கண்டிப்பாக ஒரு கலர் இருக்கும், ஒரு மெஷர்மெண்ட் இருக்கும், ஒரு ஒரு ஷேப் இருக்கும், ஒரு பிளேஸ் அதுக்குன்னு ஒரு பிளேஸை பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் உருவம் இருந்தது அப்படின்னா அது வந்து ஒரு நம்ம எல்லாருக்கும் என்ன சொல்கிறது, ஒரு அது வந்து ஒரு வரையறுக்கப்பட்டது, அது வந்து ஒரு கட்டுப்படுத்தப்பட்டது. ஸோ கடவுளுங்கிறவர் யார் அப்படின்னா, அவர் வந்து எல்லையற்றவர். அவருக்கு வந்து எல்லாமே தெரியும். எல்லாமே தெரிஞ்சவரை எப்படி நம்ம வந்து ஒரு ஷேப்புக்குள்ளேயோ ஒரு இந்த மாதிரி தான் இருக்கும் ஒரு கலருக்குள்ளேயோ அப்படிங்கிறத எப்படி வந்து அடைக்க முடியும்? சரி, ஓகே, இது கடவுளுக்கு உருவம் கிடையாதுங்கிறது ஓகே. கடவுளுக்கு உருவம் கொடுத்தா என்ன பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது மொத்தம் 3 பிரச்சனை வரும். முதல்ல நான் ரியல் லைஃப்பில் ஃபேஸ் பண்ண ஸ்டோரி என்ன அப்படின்னா, சின்ன பிள்ளையா இருக்கும்போது நானும் என் ஃப்ரெண்டும் நிறையா என்ன சொல்கிறது, அப்போல்லாம் இந்த மாதிரி இல்லை. இப்போ காசு இருக்குது, நமக்கு என்ன சாப்பிடணும்னு தோணும், நம்ம சில டைம் சாப்பிட மாட்டோம், வேணாம்னு நினைப்போம். அப்போல்லாம் ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிடணும்னு தோணும். அப்போ என்ன பண்ணுவோம், என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருப்பான், அவன் ஹிந்து தான் வச்சுக்கோங்க. அவங்க வீட்டில் நல்லா சாமி கும்பிடுவாங்க, பூஜை அறை அதெல்லாம் எல்லாமே இருக்கும். அந்த இப்படி ஆரத்தி எடுக்கிற தட்டில் டக்குன்னு காசு போடுவாங்க இல்லையா, அப்போ ஒரு 5 ரூபா 10 ரூபா அதில் கிடைக்கும். அப்போது நானும் அவனும் ஒன்றா தான் இருப்போம். அவங்க வீட்டில் டிவி பார்க்குறது எல்லாமே பண்ணுவோம். அப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, இதுதான் வந்து சாமின்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி வந்து அந்த தட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாமி இப்படி திருப்பி வச்சுட்டு அந்த தட்டுலேருந்து சாமியை மன்னிச்சுக்கன்னு சொல்லிட்டு அந்த தட்டுலேருந்து அந்த காசு எடுத்துகிட்டு போயிடுவோம். இது பேர் திருடுறது. ஆக்சுவலாக அந்த காசு எதுக்கு, அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அது வந்து திருப்பதி அந்த மாதிரி ஏதாவது கோயிலில் போய் போடணும்னு நினச்சி வச்சுருப்பாங்க. அந்த சாமியை திருப்பி வச்சுட்டு நாங்கள் காசு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருவோம். ஸோ இது வந்து ஏன் பிரச்சனை, இந்த பிரச்சனை ஏன் வருது? கடவுளுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், உருவம் கொடுத்துருக்கோம். இன்னொரு ரியல் ஸ்டோரி உங்களுக்கு சொல்கிறேன். என்னோட சொந்த ஊர் பக்கத்தில் 1 கிலோமீட்டரில் ஒரு ஊர் இருக்குது. அவங்க இந்தியா லெவல் ஃபேமஸ். ஓகே, அவங்க ஏன் அவங்க பேரை நான் சொல்லுங்கிறது அப்புறம் நான் சொல்கிறேன். அவங்க இந்தியா லெவல் ஃபேமஸ். நீங்கள் யூடியூப்பில் போய் தட்டி பார்த்தீங்கனாலே தெரியும் அவங்கள பற்றி. அவங்களோட குல தொழிலே திருடுறது தான். திருடுறதுக்கு சாமி கும்பிட்டு போவாங்க, திருடுறதுக்கு குலதெய்வம் இருக்குது. திருடுறப்போ ஏதாவது என்னென்னா ஒவ்வொரு இதுக்கும் ஆள் வச்சுருப்பாங்க. ஓகே, அவங்கள பற்றி சொல்லணும்னா ஒவ்வொரு இதுக்கும் ஆள் வச்சுருப்பாங்க. துணி துவைக்கிறதுக்கு செப்பரேட்டான ஆள், மொத்தம் 15 பேர் 20 பேர் ஒரு குழுவாக கிளம்பி போவாங்க. துணி துவைக்கிறதுக்கு தனியாள், அந்த பொருளை பார்த்துக்கிறதுக்கு தனியாள், திருடுறதுக்கு தனியாள், எல்லாத்துக்கும் வந்து ஸ்பெஷலைஸ்டாக இருப்பாங்க. அவங்களோட ரொம்ப ஃபேமஸான ஒரு திருடுற மெத்தட் என்ன அப்படின்னா, 10 ரூபா நோட்டு இருக்குல்ல, இப்போ நம்ம ஒரு பேக்கில் வந்து ஒரு 10 லட்ச ரூபா வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஒருத்தன் தான் 10 லட்ச ரூபா எடுத்துகிட்டு போகிறான், அவனை பார்த்துருவாங்க. பார்த்து அதெல்லாம் அந்த இன்ஃபர்மேஷன்லாம் அவங்களுக்கு வந்துடும். என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் வந்து போகிறப்ப 10 ரூபா கட்டு ஒரு 100 நோட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவன் உள்ளார போகும்போது கொஞ்சம் இது க்ரௌட் பிளேஸ் அதிகமாக இருக்க இடத்துல டக்குன்னு அந்த 10 ரூபா நோட்டை இப்படி தூவி விட்ருவாங்க. அப்போ மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, காசு எடுக்கணும்னு சொல்லிட்டு கட கடன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த 10 ரூபா நோட்டை எடுக்கிறதுக்காக அப்படி அப்படியே போய் அப்படியே கும்பலாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுவான், அந்த க்ரௌடுக்குள்ளே மாட்டிப்பான். ஓகேவா? அந்த டைமில் அவன் பேக் அடிச்சிருவாங்க. இருக்கிறதுலே அவங்களோட ஃபேமஸான, அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமஸான அதுதான், அப்படி தான் அவங்க அடிப்பாங்க. அப்போ அவங்க வந்து ஸோ கடவுளுக்கு உருவம் கொடுத்தனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சாமியை கும்பிட்டுட்டு போனால் அந்த கடவுள் வந்து என்ன ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கடவுளுக்கு உருவம் கொடுக்காம இருந்திருந்தா அவங்க திருடுறப்பையும் அந்த சாமி அங்கே தான் இருந்திருக்கும். கரெக்டாக? அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த உருவத்தை சாமி கும்பிட்டுட்டு போய் திருடுவாங்க.
இதை ஏன் அவங்கள பற்றி இவ்வளோ சொல்கிறவங்க நான் அவங்கள பற்றி ஏன் நான் சொல்லக்கூடாது அப்படின்னா, ஒருவேளை அவங்க மனம் திருந்திட்டாங்க அப்படின்னா அந்த பாவம் எனக்கும் வந்துடும். இப்படி எங்கே சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த குரானில் சொல்லியிருக்கு. ஸோ அவங்க மனம் திருந்திட்டா அதை பற்றி நீ வந்து பேசுனதுக்கு அந்த பாவம் நமக்கும் வந்துடும். ஸோ அதனால் அந்த அளவுக்கு உண்மையான இந்த வேதம், இதை நீங்கள் கண்டிப்பாக படித்து பாருங்கள். ஸோ அந்த மாதிரி உருவம் கொடுக்கறதுனால இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. அவங்க நான் இன்றைக்கும் அவங்கள நான் பார்க்கும்போது ஒரு ஒரு ஆச்சரியப்படுற விஷயம் என்னென்னா, நான் கிட்டத்தட்ட அந்த ஊரில் வந்து 21 வயசு வரையும் இருந்திருக்கேன். நான் ஒவ்வொரு வாட்டியும் அந்த ஊருக்கு போகும்போது ஒவ்வொருத்தவங்களும் புதுசு புதுசாக தான் பார்ப்பேன். அதாவது அந்த முகத்தை நான் மறுபடியும் பார்த்துருக்கேன். எங்கள் ஊருக்கும் அவங்க ஊருக்கும் 1 கிலோமீட்டர் தான் டிஃப்ரென்ஸ். அவங்கள நான் என்னால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து அந்த தொழிலில் வந்து ஊறி இருப்பாங்க. அவங்களெல்லாம் நான் பார்த்துருக்க மாட்டேன்னா என்ன சொல்கிறேன்னா, அவங்க ஒவ்வொரு இடத்துக்கு திருட போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேமஸான ஊர். ஸோ அந்த மாதிரி நம்ம உருவம் கொடுக்கல, உருவம் கொடுத்துருந்தோன்னா இந்த அளவுக்கு வந்து நம்ம பிரச்சனைக்கு வந்து ஆளாயிருவோம். இதில் வந்து நமக்கு வந்து உருவம் கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து என்ன அதோட நினச்சி தானே அதுவாக நினைக்கிறோம், அவ்வளோதான். கடவுளாக நினச்சி நம்ம ஒரு சிலையை வந்து வழிபடுறோம் அப்படின்னா உருவம் கொடுத்தா என்ன பிரச்சனை, அதில் என்ன இருக்குது, உருவம் கொடுத்தா ஓகே தானே, இதில் ஒன்றும் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா சில பேர் என்ன சொல்லுவாங்க, நம்ம கண்ணால் பார்க்குறத மட்டும்தான் நம்ப முடியும், கண்ணால் பார்க்காததை நம்ப முடியாது. அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறது, கண்ணால் பார்த்தோம்னா அது வந்து நம்ம கடவுள்னு உணர்ந்துருவோம் அப்படின்னா நம்ம கண்ணால் பார்க்குறது மட்டும் தான் நம்ம மனசு வந்து இறுக்கமாக புரிஞ்சுக்கொள்ளும். அப்போ கண்ணு தெரியாதவங்கலாம் எப்படி உணர்றாங்க, கண்ணு தெரியாதவங்களாம் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிலாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். காற்றை கூட தான் நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் அதெல்லாம் நம்ம நம்புகிறோம். கடவுளுக்கு வந்து சிலை கொடுத்தாதான் நம்புவோம்னு சொல்கிறவங்களுக்காக சொல்கிறேன், உருவம் கொடுத்தாதான் நம்புவோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு காற்றை கூட தான் நம்மளால் பார்க்க முடியாது, ஆனால் நம்ம காற்றை நம்புகிறோம், நம்ம சுவாசிக்கிறனால நம்புகிறோம். அதே மாதிரி தான் கடவுளை வந்து நம்ம வந்து உருவம் கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா, நம்ம கடவுளை உணர முடியும், எந்த விதமான தப்பும் செய்ய முடியாது. இப்போ அவங்க நான் சொன்ன ஊர் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் அந்த கடவுளை உணர்ந்திருந்தாங்க, கடவுள்னா யாருன்னு உணர்ந்திருந்தாங்கன்னா அவங்க சாமி கும்பிட்டு போகிறத தப்பு நினைக்க மாட்டோம். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இப்படி சாமி கும்பிட்டோம்னா அது வந்து அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையிலுமே பெருமைக்காக எதுக்காகவும் சொல்லலை, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் இஸ்லாத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம வந்து எது வழிபாடு அப்படின்னு சொல்கிறது ஒன்றுன்னா தொழுகிறது மட்டும் கிடையாது. நம்ம ஒரு நல்ல மனுஷனாக இருக்கிறது, அநியாயம் செய்யாமல் இருக்கிறது, பொய் பேசாமல் இருக்குது, பிறருக்கு கெட்டது நினைக்காம இருக்கிறது தான் வழிபாடு. நம்ம வந்து வெறுமனே சாமி கும்பிட்றது மட்டும் வழிபாடு இல்லை. அதுவும் எங்கே சொல்லியிருக்குன்னா இந்த உண்மையான இந்த இறை வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னா, இறைவனுக்கு வந்து உருவம் கொடுக்காம நம்ம மனசாட்சியால் உணர்ந்துட்டோம் அப்படின்னா கடவுள் வந்து கோவிலில் இருக்க மாட்டான், இறைவன் வந்து கோவிலில் இருக்க மாட்டான், நம்ம மனசுக்குள்ளே எல்லா மனசுக்குள்ளேயும் இருப்பான். ஸோ அதனால் உருவம் கொடுக்கக்கூடாது. உருவம் இல்லாமல் நான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து நம்பணும் அப்படின்னா நம்ம மனதளவில் ஏற்றுக்கலாம்.
ஸோ இது கடவுள் உருவம் இல்லைங்கிறத மறுபடியும் ஒருக்க வலியுறுத்திக்கிட்டு, உங்களுக்கு கடவுள் உருவம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முறையாவது கடவுளோட உருவம் இல்லாத கடவுளை உணர்ந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இந்த இறைவேதம் வந்து அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டு இருக்கு. இதை இறைவன் நாடினால் ஒரே ஒரு முறை படித்து பாருங்க, உங்களுக்கு உண்மையான கடவுளை உணர முடியும். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.